ஏண்டா பேசாம ஊருக்கு வந்தமா போனமா இல்லாம வீணா எங்க ஊர் விஷயத்துல தலையிடுற நீ? எங்க ஆத்தாளுக்கு பத்து ஆடு வெட்டுறது ஒண்ணுதான், ஒரு ஆளை வெட்டுறது ஒண்ணுதான்.
இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல. நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
சாவுக்கு சங்கூதராலே.
சிபி ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. பாசிச பாஜக அரசோட எப்பவுமே நாங்க ஒத்து போக மாட்டோம்.
இனிமேல் எங்க ஊர் விஷயத்துல தலையிடுவியா?
ஒரு சின்ன தாமரை என் கண்ணில் போட்டதே, அது மின்னல் வார்த்தைகள் என் உள்ளம் தேடி தைக்கின்றது.
கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா? மக்களுக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை இருக்கா? நீங்க எப்படியாவது அவர் வரல இவர் வரல ஐயோ கூட்டணி அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுங்க. இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
சிரிக்கிறானா மச்சான்? போடா பிரேக்க.
நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க. நாங்க வலையெல்லாம் வீசுறது இல்லைங்க.
கூச்சமா இருக்கா? ஃபர்ஸ்ட் அட்டம் அப்படி தான்டா இருக்கும். போ போ.
யார் அந்த மூணு பேரு?
ஐயா இவங்களே தெரியாதா? இவங்க தான் நீதி நியாயம் நேர்மைங்கய்யா.
யாரு நீதி?
ஐயா அவர் தாங்க நீதி.
அவரை பார்த்து நீதின்னு சொல்லிட்டு ஒரு பத்து செகண்ட் சிரிக்காம இருங்க பாப்போம்.
ரோட்ல வேற தண்ணி தெளிக்கிறாங்க மக்களுக்கு. இன்னைக்கே தண்ணி காட்டியாச்சு மக்களுக்கு. பதவிக்கு வரதுக்கு முன்னாடியே ஒரு நாய் பொழப்பு. இன்னைக்கு விஜய் ரசிகன்னா ஒரு நாய் பொழப்பு.
ஏம்மா அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
கட்சியில விஜய் ரசிகரா இருக்கிற ஒருத்தரை தான் நான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. இந்த பொண்ணு இருக்கிற நிலையில என் வீட்டுக்காரரு என்னை விட என்னையும் என் குழந்தைய விட்டுட்டு அவரை விட வயசுல மூத்தவங்களா இருக்கிறவங்கள ஒருத்தர் கூட்டிட்டு ஓடி போயிட்டாங்க.
Engagement contract parties Archana and Harish. Rules and regulations எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
இதெல்லாம் இவ எங்க பிடிக்கிறான்?
ஹரிஷ் கூட என்கேஜ்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாங்க சொல்ற பாயிண்ட்ஸுக்கெல்லாம் ஓகே சொன்னாதான் என்கேஜ்மெண்ட்.
அப்படியா?
ரொம்ப முக்கியமான விஷயம். உங்க ஃபேமிலி ஓட்ட டிவி கேக்குதான்.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே, அவனை சொல்லனியா?
ஓகே.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அன்னைக்கு வீரலட்சுமி அக்கா சொன்னது கரெக்டு தான். டிவிகே கட்சியில இருக்கிற எந்த ஆண்களுக்குமே எந்த ஒரு பொறுப்பும் எந்த ஒரு திராணியுமே இல்லைன்றது அது கரெக்டு தான்.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
இனி நாங்க எப்பயுமே தமிழ்நாட்டு பெண்களாகிய நாங்க வீரலட்சுமி அக்கா பக்கம் தான் நாங்க எப்பயுமே நாங்க நிற்போம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி, ஃபீல் பண்ணாத.
மக்களை பார்த்து பயப்படுற நீ நாளைக்கு எப்படியா தேர்தல்ல நிப்ப?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசியா. நான் ஒரு நாட்டாம. அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
நாளைக்கு எப்படியா தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணுவ? என்னையா ஏமாத்து வேலை இது?
கிழிஞ்சது போ. என்ன காப்பாத்தணும்.
அடுத்து வாகை பூ சூடுவேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஜனநாயகன்னு சொல்றல்ல, நீயே பீத்திக்கிறல்ல, அப்ப எப்படி வாகை பூ சூடுறேன்னு? இன்னும் ஒண்ணுமே நடக்கல, அதுக்குள்ளேயே நீ மன்னனாயாச்சு, மன்னராட்சி.
I think you are a man of destiny.
ரெண்டு பேர் உயிர் பலி போயிருக்குங்க. ஒரு பையன் பாவம் பதினெட்டு வயசு, வாழ வேண்டிய வயசு, அவனோட உயிர் பலி பறி போயிருக்கு. உன் மாநாடுக்கு வந்து தானே போச்சு. அவன் வீட்டுல என்ன சொல்லிட்டு வந்திருப்பான்? நான் விஜய் அவர் மாநாடுக்கு போயிட்டு வரேமா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பான்ல. இன்னைக்கு அவன் வீட்டு மக்களுக்கு நீ சொல்ற பதில் என்ன?
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலைய உள்ள விடுறான். ஐயோ, டேய் அண்ணே, ஓட மாட்டா, புடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
குஷி ஆனந்த் தலைமறைவுன்னு கேள்விப்பட்டேன். குஷி ஆனந்த் நினைப்பாரு, இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறேன், எனக்கு எதுக்குடா எண்பத்தெட்டு வழக்கு போட்டிருக்கீங்க.
விஜயின் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஏழு பேர் விழுந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அன்றிலிருந்து தலைமறைவாக இருந்து வந்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் சற்று நேரத்துக்கு முன்னதாக நீலாங்கரையில் உள்ள இல்லத்தில் தவெக தலைவர் விஜயை சந்தித்துள்ளார்.
அண்ணே அழகேசண்ணே, நீங்களா? இது என்ன புது கெட்டப்ப?
ஏன்டா கேட்க மாட்டேன்? அண்ணனும் தம்பியுமா சேர்ந்துக்கிட்டு தசாவதாரம் கமலஹாசனோட என்னை அதிகமா கெட்ட போட்டு அலைய விட்டீங்களடா.
அண்ணே, அசப்புல பார்க்க போனா அப்படியே கருப்பு கமலஹாசன் மாதிரியே இருக்கேனே.
கரூர் உயிரிழப்பு வழக்கில் தனிநபர் ஆணையம் மற்றும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த வழக்கை மத்திய புலனாய்வு பிரிவு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் இன்று இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவு வெளியான நிலையில் தலைமறைவாக இருந்து வந்த பொதுச் செயலாளர் ஆனந்த் திடீரென விஜயை சந்தித்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டில் நடைபெற்ற இந்த சந்திப்பு சுமார் இருபது நிமிடங்களாக நீடித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சந்திப்பை முடித்துக் கொண்டு பொதுச் செயலாளர் ஆனந்த் ஈசர் சாலை வழியாக தற்போது புதுச்சேரி நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளார்.
அப்புறம் என்ன, எல்லாரும் குனிங்க.
சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கும் நிலையில் அக்கட்சியின் முக்கிய பொறுப்பாளராக வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவராக இருக்கும் ஆனந்த் தற்போது விஜய் சந்தித்துள்ளது பெரும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, போய் ஜெயிச்சுட்டு தான் நினைக்காத. எப்பவுமே கடைசியில சத்தியம் மட்டும்தான் ஜெயிக்கும். அது வரைக்கும் நான் நிம்மதியா தூங்கிடுவேன். உன்னால முடியுமா? மனசு தான்டா கோர்ட்டு, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம்.
இங்க என்ன போட்டிருக்கு?
தாமரை.
அங்க என்ன போட்டிருக்கு?
தற்குறி விஜய், தாமரை விஜய்.
இப்படி படிக்க கூடாது.
எப்படி படிக்க கூடாது?
தப்பு. கொஞ்சம் சேர்த்து வச்சு படிங்க.
தாமரை விஜய் கழகம்.
எப்படி?
சாதாரணமா ரசிக தற்குறிகளா இருந்த எங்களை அரசியல் படுத்தப்பட்டு அரசியல் புகுத்தி ஒரு அறிவாளியாக ஞானியாக டெய்லி எந்திரிச்சா நாங்க நியூஸ் தான் பாக்குறோம், அரசியல் கத்துக்கணும்னு சொல்லி நியூஸ் தான் பாக்குறோம். அந்த அளவுக்கு மாத்திர சக்தி ஒரே ஒரு வல்லமை எங்க அண்ணன் தளபதி.
எழுத்தாணி எடுத்து ஏத்துறதுக்குள்ள ஓடிரு தற்குறி பயலே.
எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் பிஜேபி சொந்தங்களே, எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் அதிமுக சொந்தங்களே அப்படின்னு தான் இன்னும் சொல்ல போறோம்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
பாத்தீங்களா நியூஸ்? உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு மாத்திருச்சு. யாரோட தயவால? பிஜேபி ஏடிஎம்கே தயவால. அதனால இனிமே எங்க அண்ணன் வந்து எல்லா கூட்டத்திலையும் என் நெஞ்சில் குடியிருக்கும் ஆர் எஸ் எஸ் சொந்தங்களே, என் நெஞ்சில் குடியிருக்கும் பிஜேபி சொந்தங்களே, என் நெஞ்சில் குடியிருக்கும் அதிமுக தொண்டர்களே அப்படின்னு தான் சொல்லுவாரு.
ஆளை பார்த்தா இந்திக்கார மாதிரி தெரியல. வேற என்ன? குமார். குமாரா? சுனில் குமார் சார். படிச்சு பார்த்து கையெழுத்து போடு. அச்சா பட் அச்சா. யோ, என்னையா இது?
ரசிகர்கள் ரசிகர்கள் எல்லாரும் நாங்களாம் இனிமே அதிமுக தொண்டர்கள், பிஜேபி ஆர் எஸ் எஸ் தொண்டர்களாக மாற போறோம். அரசியல் கத்துக்க போறோம். அரசியல் கத்துக்கிட்டு எப்படி மத அரசியல் பண்ணலாம் எல்லாத்தையும் நாங்க கத்துக்கிட்டு ஃபயரோட போறோம்.
குஷு போட்டுக்கலாமா? அந்த சத்தத்துக்கு பர்மிஷன் உண்டா?
என்ன கேட்டீங்க? குஷு போட்டுக்கலாமா? அந்த சத்தத்துக்கு பர்மிஷன் உண்டான்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க? ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போட்டுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் கிழங்கு பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறத நிப்பாட்டுங்கன்னு சொன்னாங்க.
ரொம்ப கொடூரமான ஒப்பந்தமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம நம்ம டிவிகே மெம்பர்ஸ் எல்லாருமே நம்ம உறுப்பினர் அட்டையெல்லாம் நல்லா பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நாம வந்து திருப்பி வந்து உறுப்பினர் அட்டையை டிவிகேல இருந்து ஏடிஎம்கேவுக்கு இல்ல பிஜேபிக்கோ மாத்த வேண்டிய நிலைமை வந்து கண்டிப்பா வரும். அதற்காக போராடுவோம், போராடுவோம், போராடி கொண்டு இருப்போம். நாம் ஒரு டிவிகே ஆர்எஸ்எஸ் வாதிகளாக உழைப்பதற்காக உயிர் கொடுத்து போராடுவோம். யாராவது நம்மளை விமர்சனம் செய்தால் அவங்களை தேவாயத்தில் திட்டி டிஎம்கே சொம்பு சொம்பு என்று காப்பி பேஸ்ட் பண்ணி எல்லா கமெண்ட்லையும் போய் திட்டி விடுவோம். ஃபேக் ஐடி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பதினஞ்சு ஐடி வைத்திருக்க வேண்டும். இதுதான் டிவிகேவின் நிபந்தனை.
ஐயோ ஐயோ.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம டிவிகே ஃபேன்ஸ் ஜெயிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமதே.
எங்களுடைய கோரிக்கை முழுமையான கோரிக்கை அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. சிபிஐ என்கொயரின்னு சொல்லியிருக்காங்க.
பிளாஷ்பேக்.
மதுரை ஹைகோர்ட் ஒரு நபர் கமிஷன் போட்டு தானே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சிபிஐ போடணும்?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு அஞ்சு வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
இஸ்லாமிய தோழர்களே, குரான் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எங்களுக்கு குரானும் ஒரு கடவுளோட நம்பிக்கை தான். குரான் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எந்த காலத்திலும் பிஜேபியோடு எங்களுக்கு கூட்டணி கிடையாது, உறவு கிடையாது என்பதை அழுத்தமாக இந்த சேலம் மண்ணில் உறுதியுடன் கூறுகிறோம்.
அண்மை செய்தியை பார்க்கிறோம். தவெக தலைவர் விஜயுடன் டெல்லியைச் சேர்ந்த பாஜக மூத்த தலைவர் ஒருவர் பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
உங்க விஜய் உங்க விஜய் லேட்டா தானே வருவேனா?
சொன்ன நேரத்திற்கு விஜய் வராததே அசம்பாவிதத்துக்கு காரணம்.
உங்க விஜய் உங்க விஜய் தப்பிச்சு தான் ஓடுவேனா?
No, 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 no.
ஐயா ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. நீங்க யாரு, நாங்க யாரு? நீங்க வேதாளம், நாங்க பாதாளம். இந்த ஒரு தடவை நீங்க பெரிய மனசு பண்ணி எங்களை மன்னிச்சிருவீங்களா? அடுத்த தடவை நாங்களே வந்து வரிசையில நின்னு
ஃபோன்ல ஏதோ படம் பார்க்குறேன்.
வேணா, என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா?
அஜித் ரசிகர்.
அஜித் ரசிகர் தம்பி, நானும் அஜித் ரசிகர். ரொம்ப சந்தோஷம்.
நான் ஒரு நிமிஷம், அஜித் ரசிகர் ஆனா தளபதி தொண்டர்.
அஜித் ரசிகன் தளபதி தொண்டனா? இது சிங்கே அவளே. தலையோட ஐம்பதாவது படம் சொல்லு. மாட்டினியா? இப்படிதாங்க ஊர்ல நிறைய பேர் அஜித் ரசிகன் சீமான் தொண்டன், அஜித் ரசிகன் அண்ணாமலை தொண்டன், அஜித் ரசிகன் டிஎம்கே தொண்டன் சொல்லிட்டு இருக்காங்க.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
இது பாருங்க, அஜித் ரசிகன் எந்த தொண்டனாலும் இருக்க முடியாது. சொல்ல போனா அஜித் ரசிகன் அஜித்தோட தொண்டனாவே இருக்க முடியாது. அதனால தான் அவர் இதெல்லாம் எனக்கு வேணவே வேணாம், நீங்க உங்க குடும்பத்தை பாருங்க அப்படின்ட்டு அவர் ரேஸ்க்கு போயிட்டாரு.
என்னப்பா சொல்ற?
இன்னமும் சொல்லணும்னா அஜித் ரசிகர் யாரா இருக்க முடியும் தெரியுங்களா? அஜித் ரசிகர் ஒரு நல்ல உழைப்பாளியா இருக்க முடியும்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
அஜித் ரசிகர் ஒரு நல்ல குடும்பஸ்தனா இருக்க முடியும்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அஜித் ரசிகர் ஒரு நல்ல குடிமகனா இருக்க முடியும். ஸோ அவர் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
குமார், இவர் தீமாமா கட்சி. வணக்கம். அவர் பாக்காவு கட்சி. அவர் ஜாமா என்னங்க இது? ஜாமத்தி. ஆ ஜாமாத்தி. இவர் பாவுக்கோ. வணக்கம் தம்பி. இவர் வாப்பாப்போ. இவர் டிஓபி. வணக்கம். நீ உங்க கட்சியில சேர்றியான்னு கேட்கறதுக்கு வந்துக்கிறாங்க. கட்சியில போஸ்டிங் கூட தரேன்னு சொல்றாங்க குமார்.
என்ன குமார், உள்ள விட மாட்டானுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.